நல்லதை செய்தோம், நல்லதையே செய்வோம். தனித்தமிழ் அணியாக முற்றிலும் சேவை மனப்பான்மையுடன் லந்தர் சின்னத்தில் போட்டியிடுகின்றோம். K D Guruswamy.
அதாவது இந்த தேர்தல் என்பது ஆட்சி மாற்றத்துக்கான தேர்தல் அல்ல, அல்லது நாட்டினுடைய தலைவர் ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற தேர்தல் அல்ல. அந்த தேர்தல் இரண்டும் முடிந்தாயிற்று. இந்த தேர்தல் என்பது தமது தொகுதியிலே அந்த தொகுதிக்கு சேவையாற்றக்கூடிய தங்களுக்கு தெரிந்த முகங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். தங்களுக்கு தெரிந்தவர்கள் எத்தனை பெரிய கட்சி, நான் சொன்னேன் அதுதான். நிச்சயமாக நாங்கள் ஆளும் கட்சிக்கு எதிரானவர்கள் அல்ல, ஜனாதிபதிக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. நிச்சயமாக நான் அடிக்கடி சொல்லுகின்ற ஒரு விடயம், புரையோடி போயிருக்கின்ற ஊழல் இந்த நாட்டிலே கடந்த இருபத்தைந்து முப்பது வருடங்களாக புரையோடி போயிருக்கின்ற ஊழல் அல்லது ஒரு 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 சீர்கெட்ட அரசியல் கலாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக தான் தேசிய மக்கள் சக்தியினரை இந்த முழு இலங்கையிலே நாங்கள் உட்பட, எங்கள் tamil மக்கள் உட்பட இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியையும் இன்று பாராளுமன்றத்திலே இருக்கின்ற மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையும் கொடுத்தவர்கள் எங்கள் tamil மக்களும் இணைந்துதான்.
எமது குடும்ப தேர்தலாக நாம் கருத வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் நமக்கு என்ன தேவை என்பதை நமக்கு தெரிந்தவர்கள் மூலமாக செய்து கொள்ள நடக்கும் இந்த தேர்தல்.
நல்லதை செய்தோம், நல்லதையே செய்வோம் என்ற கருப்பொருளை கொண்டதாக எங்களது தேர்தல் விஞ்ஞாபனம் காணப்படுகின்றது. colombo மாநகர சபை தேர்தலில் சுயேட்சைக்குழு இலக்கம் நான்கு லாந்தர் சின்னத்தில் போட்டியிடுகின்ற நாங்கள் ஒரு தனித்தமிழ் அணியாக முற்றிலும் சேவை மனப்பான்மை கொண்ட சமூக ஆர்வலர்கள், இளைஞர்கள், பெண்களை ஒன்றிணைத்துக் கொண்டு களமிறங்கியுள்ளோம் என முன்னாள் colombo மாநகர சபை உறுப்பினரும் முன்னாள் மேல் மாகாண சபை உறுப்பினருமான கே டி குருசுவாமி தெரிவித்துள்ளார். கே டி குருசுவாமியை தலைவராகவும் பழ புஷ்பநாதனை இணைத் தலைவராகவும் கொண்ட சுயேட்சைக்குழு இலக்கம் நான்கு லாந்தர் சின்னத்தில் colombo மாநகர சபை தேர்தலில் போட்டியிடுகின்றது. இந்நிலையில் அதன் தேர்தல் விஞ்ஞாபனம் கொழும்பில் செவ்வாய்க்கிழமை இருபத்தி இரண்டாம் தேதி வெளியிட்டு வைக்கப்பட்ட போது இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே சுயேட்சைக்குழு இலக்கம் நான்கின் தலைவர் கே டி குருசுவாமி மேற்கண்டவாறு தெரிவித்தார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த கே டி குருசுவாமி, இம்முறை நடைபெறவுள்ள colombo மாநகர சபை தேர்தலில் சுயேட்சைக்குழு இலக்கம் நான்கு லாந்தர் சின்னத்தில் போட்டியிடுகின்றோம். தேர்தலுக்கு இன்னும் பத்து நாட்களே இருக்கின்றன. கொழும்பில் போட்டியிடுகின்ற அனைத்து கட்சிகளும் தங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை எழுபத்தைந்து சதவீதம் நிறைவு செய்துவிட்டன. ஆனால் நாங்கள் இன்றுதான் எங்களுடைய பிரச்சார பணிகளை ஆரம்பிக்கின்றோம். இதற்கு காரணம் எங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டமையாகும்.
இதன் பின்னர் நாம் நீதிமன்றத்தின் மூலம் நியாயமான தீர்ப்பினை பெற்று வெற்றி பெற்றுள்ளோம். ஆகவே நீதிமன்றம் சென்றதால் எங்களுக்கான சின்னம் கிடைப்பதற்கு தாமதமாகிவிட்டது. இந்நிலையிலேயே colombo மாநகர சபையில் போட்டியிடுவதற்கான தேர்தல் பணிகளை நாங்கள் தற்போது ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த வகையில் சுயேட்சைக்குழு இலக்கம் நான்கு லாந்தர் சின்னத்தில் போட்டியிடுகின்ற நாங்கள் ஒரு தனித்தமிழ் அணியாக முற்றிலும் சேவை மனப்பான்மை கொண்ட சமூக ஆர்வலர்கள், இளைஞர்கள், பெண்களை தேர்தலில் ஒன்றிணைத்துக் கொண்டு தேர்தலில் களமிறங்கி இருக்கின்றோம். நிச்சயமாக எமது அணியில் போட்டியிடுகின்ற அனைவருமே தனிப்பட்ட மற்றும் பொது வாழ்க்கையில் நேர்மையானவர்கள் ஆவார். பொதுவாகவே அரசியல்வாதிகள் என்றால் மக்கள் மத்தியில் நல்ல பெயர் கிடையாது. ஊழல்வாதிகள், திருடர்கள், மக்களுக்கு சரியான சேவை செய்யாத சுயநலவாதிகள் என்றே மக்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதனை உடைத்தெறிவதற்காக இம்முறை எங்கள் அணியில் போட்டியிடுகின்ற அனைவரும் நல்லவர்களாகவும் சமூக சேவையில் அனுபவம் கொண்டவர்களாகவுமே காணப்படுகின்றனர். இன்றைய தினம் எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிடுவதற்காக இந்த ஊடக சந்திப்பை நடாத்தியுள்ளோம். அந்த வகையில் நல்லதை செய்தோம், நல்லதையே செய்வோம் என்ற கருப்பொருளை கொண்டதாக எங்களது தேர்தல் விஞ்ஞாபனம் காணப்படுகின்றது. colombo மாநகர சபை நாற்பத்தி ஏழு தொகுதிகளை கொண்டது. இந்த நாற்பத்தி ஏழு தொகுதிகளிலும் எங்களது ஐம்பத்தி ஏழு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். tamil மக்களை பொறுத்தமட்டில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து தொகுதி மற்றும் விகிதாசார முறையில் தேர்தல் நடைபெற்று வருகின்றது. அறுபத்தேழு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற அதே நேரத்தில் இரண்டாவது பட்டியலில் நாற்பத்தேழு சேவை செய்கின்ற உறுப்பினர்களை இணைத்திருக்கின்றோம். ஆகவே கொழும்பில் வாழ்கின்ற tamil வாக்காளர்கள் லாந்தர் சின்னத்தில் இருக்கின்ற வேட்பாளர்களை அறியாதவர்களாக இருக்கலாம். ஆனால் மக்கள் லாந்தர் சின்னத்திற்கு அளிக்கின்ற வாக்குகள் விகிதாசார முறையிலேயே கணக்கெடுக்கப்படும். colombo ஒன்று தொடக்கம் பதினைந்து வரையிலான எல்லைக்குள் வசிக்கின்ற மக்கள் அளிக்கின்ற வாக்குகள் மொத்தமாக எண்ணப்படும். தொகுதியில் எங்களுக்கு சில வேளை வெற்றி கிடைக்காவிட்டாலும் colombo மாநகர சபையில் எங்களுடைய லாந்தர் சின்னத்திற்கு கிடைக்கப்பெற்ற மொத்த வாக்குகளின் பட்டியலில் இரண்டாவதாக நாங்கள் கொடுத்திருக்கும் பெயர்களின் அடிப்படையில் எங்கள் உறுப்பினர்களை தெரிவு செய்து கொள்ள முடியும். ஒரு தொகுதிக்கு ஒருவர்தான் பணியாற்ற வேண்டும் என்ற கலாச்சாரத்தை இல்லாதொழித்து ஆக குறைந்தது பத்து அல்லது பதினைந்து உறுப்பினர்களை தேர்தலில் பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. லாந்தர் சின்னத்திற்கு கிடைக்கின்ற மொத்த வாக்குகளின் அடிப்படையில் தெரிவு செய்யப்படுகின்ற உறுப்பினர்கள் colombo ஒன்று தொடக்கம் பதினைந்து வரை நாற்பத்தேழு தொகுதிகளுக்கும் சென்று பணியாற்ற முடியும் என்ற நம்பிக்கையை நாங்கள் உங்களுக்கு வழங்குகின்றோம். colombo மாநகர சபையை பொறுத்தவரையில் சிங்கள மக்களுக்கு அடுத்தபடியாக tamil மக்களே பெரும்பான்மையாக வாழ்கின்றனர். colombo மாநகரில் ஒரு மேயர் வர வேண்டும். இல்லாவிடின் ஒரு பெரும்பான்மையின் மேயர் colombo மாநகர சபையில் தெரிவாகும் போது எங்களுடைய வாக்குகள் முறையாக பயன்படுத்தப்பட்டால் நாங்கள் பிரதி மேயராக வர முடியும்.
கடந்த காலங்களில் மேயர், பிரதி மேயர் பதவிகளுக்கான வாய்ப்புகள் கிடைத்தும் அதனை tamil கட்சிகள் முறையாக பெற்றுக்கொண்டதா என்பது கேள்விக்குறி. எமது அதிகப்படியான விருப்பு வாக்குகளை மாற்று இனத்தவர்கள் பெற்றுக்கொண்டதால் எமக்கு கிடைக்க இருந்த மேயர் பதவி, பிரதி மேயர் பதவி கிடைக்கவில்லை. இந்த முறை எமது tamil மக்கள் லந்தர் சின்னத்திற்கு வாக்களிப்பார்களே ஆனால் colombo மாநகர சபையில் ஆட்சி அமைக்கப் போகும் எந்த ஒரு கட்சியும் லந்தர் சின்னத்தின் உதவி இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது என்ற நிலைமையை மாற்றி காட்டுவோம். எனவே பத்து முதல் பதினைந்து உறுப்பினர்களை எமது அணியில் வெல்ல வைக்க மக்கள் ஆணை வழங்க வேண்டும். முப்பதிற்கும் மேற்பட்ட tamil உறுப்பினர்கள் colombo மாநகர சபையில் இருக்க வேண்டுமானால் colombo மாநகர சபை தேர்தலில் போட்டியிடுகின்ற அனைத்து tamil உறுப்பினர்களும் வெற்றி பெற வேண்டும் என்பது எங்களது அவா. எனவே tamil உறுப்பினர்களை வெற்றி பெறச் செய்வோம். ஊழலற்ற சேவையினை tamil மக்களுக்கு நேர்மையாக செய்வோம் என்று கூறியுள்ளார். என்று.